வாங்க, நான் சீனியரைக்காய் மஞ்சள் சீரகம் போட்டு கூட்டு வைக்கிறேன். அது எப்படி வைப்போம்னு பார்ப்போம் வாங்க. நல்லாயிருக்கும், இப்படி வச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கிடுவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா வதக்குங்க. ஏற்கனவே நான் சீனியரைக்காய் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கேன், அதான் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளி மட்டும் போடுறேன், ஒரே ஒரு தக்காளி மட்டும்.
மாசமா.
சீனியக்காய் போட்டேன் பாருங்கள். சீனியக்காய் போட்டு நல்லா ஒரு கிண்டு மட்டும் கிண்டுங்க. கிண்டிட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். நான் பொரிக்கலை, கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். புளிக்குழம்புக்கு கூட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் மசாலா. இதை கூட அப்படியே ஊற்றிட்டேன். இதோட கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி அதையும் ஊற்றிக்கோங்க. நல்லாயிருக்கும். புளிக்குழம்புகளுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு ஏற்கனவே சீனியரைக்காயில் வேறு போட்டிருக்கேன், இப்போ இதுலேயும் வேறு போட்டிருக்கேன். உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். மஞ்சள் பொடி இதெல்லாம் வச்சு மஞ்சள் சீரகம் போட்டு சீனியரைக்காய் கூட்டு வைப்போம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கொதி மட்டும் வரட்டும், நம்ம அப்புறம் பார்த்துக்குருவோம். வாங்க, மூடி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதில் இது நல்லா கிண்டி விடுங்க. இங்கே இருங்க, இப்படி தான் இருக்கும் கூட்டு மாதிரி. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்படி இருந்தால் அந்த கிரேவி வந்து மஞ்சள் சீரகம் போட்டு வச்ச கூட்டு வந்து புளிக்குழம்புக்கு நல்லா இருக்கும். டேஸ்ட்டு நல்லா ஒரு இதாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்படி வைக்கலாமா, இல்லை நீங்கள் இது மாதிரி வேறு எதுவும் செய்வீங்களா என்னன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இப்படிதான் இருக்குது இந்த கூட்டு. வச்சுட்டோம், செஞ்சுட்டோம். நல்லா வந்து புளிக்குழம்புக்கு சுடு சாதத்தில் போட்டு புளிக்குழம்பு ஊற்றி இந்த வெஞ்சனை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தங்கச்சிக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. Thank you.